உங்களுடைய சபையை சொல்லுங்க. பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கும் சட்டத்துக்கும் இணங்க புரிவேன் என்றும் நிறைவேற்றுவ. உங்களுடைய முழு பேர் முழு பேரை அப்படி எழுதி ஆகிய இது போட வேணும் அது. சரிதானே? ஓ சிக்னேச்சர்ல முழுமையான கையொப்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆனி மாதம் மட்டக்களப்பில் ரெண்டு பேர் கீழுக்கு கையொப்பம் பண்றீங்க, அதில் நீங்க வைக்கிறல்ல.
கௌரவமாகவும் அதே போன்று உறுப்பினர்களே, உங்கள் அனைவரும் மாவட்ட கிளை சார்ந்த எமது கட்சியின் பிரமுகர்.
சேர்ந்தவர்கள் தவிசாளர்களாக, துணை தவிசாளர்களாக, உள்ளூராட்சி மன்றங்களுடைய தலைவர்களாக தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த வகையிலே இது ஒரு பாரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றியிலே இருந்து நாங்கள் அடுத்த இலக்கு மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்து நாங்கள் அனைவரும் நாங்கள் களத்திலே இறங்கி நாங்கள் வேலை செய்ய வேண்டும். இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே இருக்கும் அதிகாரங்களை வைத்து எங்களுடைய மக்களுக்கு பல சேவைகளை நாங்கள் பிரதேச ரீதியாக வழங்கலாம். ஆனால் மாகாண ரீதியாக எங்களுடைய மக்களுடைய பல நிர்வாக சிக்கல்கள் இருக்கின்றது. மாகாண ரீதியாக சுகாதாரத்துறை, கல்வித்துறை, நீர்ப்பாசனத்துறை, இப்படி பல துறையில் வீதி அபிவிருத்தி, இப்படி நிர்வாக ரீதியாக மத்திக்கு மாகாணத்துக்கு இருக்கும் குழப்பங்களின் காரணமாக பல நிர்வாக சிக்கல்கள் உருவாகி இருக்கின்றன. இந்த சிக்கலின் ஊடாக எங்களுடைய மக்களுக்கு அன்றாட தங்களுடைய வாழ்க்கையிலே முகம் கொடுக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாத சூழலில் இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை காணுவதாக இருந்தால் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அதிகாரத்தை இருக்க வேண்டும். அந்த உள்ளூராட்சி மன்றம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. நாங்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நாங்கள் மூவரும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அதிகளவான ஆசனங்களை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சேர்ந்து வேலை செய்திருக்கிறோம். இனி மாகாண சபை தேர்தலிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாங்கள் மூவரும், நீங்கள் எண்பத்தி ஆறு பேர் இணைந்து நாங்கள் எண்பத்தி ஒன்பது பேர் இணைந்து செயல்பட்டால் கிழக்கு மாகாண சபை தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி முதலமைச்சர் பதவியை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம். இதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அணியாக நின்று நாங்கள் எல்லாரும் உழைக்க வேண்டும்.
அதை நாங்கள் ஒரு சவாலாக எடுத்து நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைய இந்த சத்தியப்பிரமாண நிகழ்வும் பலருக்கு தெரியாது. நாங்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொரு நாளும் பல தரப்புகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறோம். வெளியிலே இருந்து விமர்சிக்கிறவர்களுக்கு இலகுவாக விமர்சித்துக் கொள்ளலாம். நேற்றைய தினம் கூட எங்களுடைய இரண்டு பிரதேச அமைப்பு கூட்டங்கள் நடந்தது. வாகரையில் ஒன்று, செங்கலில் ஒன்று. மக்களுக்கு சார்பிலே அந்த பிரதேச மட்ட அபிவிருத்தி கூட்டங்களுக்கு சென்றிருந்தார். ஏனைய சபைகளில் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை எடுக்கிறதுக்கு நாங்கள் விரும்பாத சில வேலைகளையும் நாங்கள் விரும்பாத சில இடங்களுக்கும் போய் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. என்றால் என்னதுக்காக? என்னுடைய சபையிலே அந்த ஆதரவை எடுத்து நாங்கள் அந்த ஆட்சி அதிகாரத்தை எடுக்க வேண்டும் என்றதுக்காக. மற்றது எங்களுடைய தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை அழைத்து சத்தியப்பிரமாண நிகழ்வை செய்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய அந்த பிரதேசங்களிலே மாவட்டத்திலே எங்களுடைய வட்டார கிளைகளுடைய உறுப்பினர்களுடைய மொத்த அங்கத்தவருடைய இலக்கத்தை பார்த்தால் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேலதிகமாக அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள். வட்டார கிளைகள் அனைத்தையும் ஒன்றிணைத்தார். நாங்கள் ஒருவர் ஒருவராக நாங்கள் அழைப்புதல் கொடுத்து அவர்கள் அழைக்கலாம். கட்சியுடைய சத்தியப்பிரமாண நிகழ்வு என்றால் எல்லாருமே வந்து ஒரு மகிழ்ச்சியாக இந்த கிடைத்திருக்கிற வெற்றியினுடைய பங்காளிகளாக இருக்க வேண்டும். இனி வரும் காலங்களிலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஓரணியாக நின்று நான் சொன்னது போல இலங்கை தமிழரசு கட்சியை, இந்த வடக்கு கிழக்கிலே இருக்கும் பிரதான கட்சியை, எங்களுடைய மக்களுடைய பிரதானமான இந்த கட்சியை, இலங்கை தமிழரசு கட்சியை மென்மேலும் நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பலப்படுத்துவோம் என்ற வாக்குறுதியை இந்த ஊடகத்தின் முன்பாக கொடுத்து என்னுடைய இந்த உரையை.